Hi friends, good morning. இன்றைக்கி நம்மளுடைய ஆரோக்கிய சித்தா மருந்தகம் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க, பெருநெல்லின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இதுதான் ஒரிஜினல் நாட்டி. பார்க்கும்போதே தெரியும் சின்னசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் பறித்த நெல்லிக்காய் இது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்லாம் பெரிய பெருசாக இருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காய் வச்சு எதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சர்க்கரை நோய். சர்க்கரை நோயை விரட்டக்கூடிய ஒரு நெல்லிக்காய் சாறு பானம் எப்படி தயார் செய்வதுன்றதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நல்ல தரமான ஒரு நாலு நெல்லிக்காய் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன செய்யணும்னா அதை வந்து சிறுசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிறு சிறு துண்டாக கட் பண்ணிக்கணும். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் வந்து இந்த மாதிரி நாட்டி மட்டும்தான் இந்த மாதிரி சின்ன சைஸில் கிடைக்கும். நாலு நெல்லிக்காய் எடுத்துக்கினா போதும். நாலு நெல்லிக்காய் சிறு சிறுசாக கட் பண்ணி பொடியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஆளுக்குன்னா இரநூறு மில்லி இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கணும். இது முந்நூறு எம்எல் டம்ளரு. இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கணும். அதுவே ரெண்டு பேருக்குன்னா நானூறு மில்லி ஊற்றிக்கலாம். நானூறு மில்லிக்கு எட்டு நெல்லிக்காய் எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச சிறு சிறு நெல்லிக்காய் துண்டை வந்து அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
இது கொதி வரத்துக்குள்ளே இதனுடைய மருத்துவ பயன்களை வந்து நம்ம பார்க்கலாம். இதை வந்து சிம்லே வச்சு கொதிக்க வச்சா நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதனுடைய பயன்களை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காட்டு நெல்லிக்காய் பானம் சாப்பிடும்போது வந்து நம்மளுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகள் வந்து காலை வெறும் வயிற்றில் இந்த பானத்தை தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை நோயே வந்து படிப்படியாக குறையிறத வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பானத்தை நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சிலருக்கு வந்து பாத எரிச்சல் இருக்கும், பாதத்தில் புண் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதும் வந்து படிப்படியாக குறைஞ்சிடும். அது வந்து சுகர் சுகர் இருக்கிறவங்க அது வராமல் தவிர்க்கலாம். இதுதான் இதனுடைய பயன்கள். இந்த பானத்தை அருந்துவதால் இரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சு நச்சுக்கள் எல்லாமே சிறுநீர் மூலிமா வெளியேறிடும். இதுதான் நம்மளுடைய இந்த பெருநெல்லி காட்டு நெல்லியினுடைய பயன்கள் வந்து மருத்துவ பயன்கள் இதுதான். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது, கொதிக்கிட்டோம். இந்த பயனுள்ள தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.